அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் வள்ளுவர் குறளும் ஔவையின் மூதுரையும். வள்ளுவர் சான்றோர் பெருமக்களே, ஒரு அழகான குறள் பாடியிருக்கிறார். எல்லா குறளும் எல்லா குறட்பாக்களும் அழகுடையனவே. அதில் ஒரு குறள், உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. வள்ளுவர். உருளும் பெரிய தேருக்கு அச்சில் இருந்து தாங்குகின்ற சிறிய ஆணி போன்றவர்களும் இந்த உலகத்தில் இருக்கின்றனர். அவர்களுடைய உருவத்தின் சிறுமையைக் கண்டு நாம் எள்ளி நகையாடக்கூடாது, அவர்களை நாம் இகழக்கூடாது என்று மிக அழகாக சொல்லுகிறார். உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவத்தில் அவர்கள் சிறியவர்களாக போன்று இருப்பார்கள், தோற்றத்தில் மிகவும் மெலிந்தவர்களாக கூட இருப்பார்கள். தோற்றம் எடுப்பான தோற்றமாக இருக்காது. அதனால் அவர்களிடம் திறமை இல்லை என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. உருவத்தில் அவர்கள் சிறியவர்களாக இருந்தாலும் எடுப்பாக இல்லாவிட்டாலும் அவர்களிடம் திறமை அடங்கி இருக்கும். அதனால் அவர்களை நாம் இகழக்கூடாது என்று மிக அழகாக வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார். அதையேதான் ஔவையும் மூதுரையில் மிக அழகாக கூறுகிறார். மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம் உடல் சிறியர் என்று இருக்க வேண்டா கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதனருகே சிற்றூரல் உன்னீரும் ஆகிவிடும் உன்னீரும் ஆகிவிடும்.
தாழையின் மடல் பெரிதாக இருக்கிறது. தாழை என்பதற்கு சில அறிஞர்கள் தாழம்பூ என்று பொருள் கூறுகிறார்கள். அது அவ்வளவு பொருத்தமாக இராது போல் தெரிகிறது. ஏனென்றால் தாழம்பூவில் வாசனை இருக்கிறது. தாழம்பூ சிவன் கோயிலில் தவிர மற்ற கோயில்களில் பூஜைக்கு பயன்படுகிறது. தாழம்பூவை பெண்கள் தன் தலையில் சூடிக்கொள்கிறார்கள். தாழம்பூ பயனுடையதாக இருக்கிறது. ஆனால் கடல் நீர் இருக்கிறது, அது உடலின் அழுக்கை கூட போக்காது. மண்ணீரும் ஆகாதுன்னா கடல் நீர் நம் உடம்பினுடைய அழுக்கை கூட போக்காதுன்னா என்ன அர்த்தம்? அது குடிக்கிறதுக்கு பயன்படாதுன்றது உள்ளே அடங்கியிருக்குது. கடல் நீர் மனிதனின் உடல் அழுக்கை கூட போக்குவதற்கு அது பயன்படாது. தாழம்பு அப்படி அல்ல. அது பெண்கள் தலையில் சூடிக்கொள்கிறார்கள். சிவன் கோயிலில் தவிர பிற கோயில்களில் அது பூஜைக்கு பயன்படுகிறது. வாசனை இருக்கிறது, மடல் பெரிதாக இருக்கிறது. அதனால் அந்த பாட்டிற்கு தாழம்பூ என்று நாம் பொருள் கொண்டால் அவ்வளவு பொருத்தமாக இராது போல் தெரிகிறது. தாழை என்றால் தென்னை என்று இன்னொரு பொருள் இருக்கிறது சான்றோர் பெருமக்களே. தாழை என்றால் தென்னை. மடல் பெரிது தாழைனா தென்னை, தென்னம்பூவின் மடல் பெரிதாக இருக்கிறது. தென்னம்பூ மடல் நீளமாக இருக்கும், பெரிதாக இருக்கிறது. அந்த தென்னம்பூக்கு வாசனை கிடையாது. தென்னம்பூவை பெண்கள் தலையில் அணிந்து கொள்வது கிடையாது. அதனால் தாழை என்பதற்கு தென்னம்பூ என்பதே சரியாக இருக்கிறது. ஆக இந்த தென்னம்பூ இருக்கிறதே, அது பெரிதாக இருக்கிறது மடல், அது வாசனை இல்லாமல் இருக்கிறது. ஆனால் மகிழம்பூ இருக்கிறதே, அது ரொம்ப சிறியதாக இருக்கும். மகிழம்பூ கம கம கமன்னு மிக அதிகமான வாசனை உடையது மகிழம்பூ. தென்னம்பூ மடல் பெரிது, வாசனை இல்லை. மகிழம்பூ ரொம்ப அளவில் சிறியது, மிக அதிகமான வாசனை உடையது, மிக அதிகமான வாசனை உடையது. ஆக மடல் பெரிய தென்னம்பூ பயனில்லை மக்களுக்கு. கடல் பெரிது, பயனில்லை மக்களுக்கு, குளிப்பதற்கு கூட அது பயன்படாது. மகிழம்பூ மிக சிறியதாக இருக்கிறது, நறுமணம் உடையதாக இருக்கிறது. அளவில் சிறியது, ஆனால் நறுமணம் மிகுதி, பயன் உண்டு. மகிழம்பு நமக்கு பயனளிக்கிறது.
அதுபோல சான்றோர் பெருமக்களே, மகிழம்பூ போன்று உருவத்தில் சிறியவர்களாக இருப்பார்கள், ஆனால் இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் மிகவும் பயனுடையவர்களாக இருப்பார்கள். இந்த பூவெல்லாம் சொல்கிறாரு எதுக்காக? இது பெருசு பயனில்லை, இது சிறுசு பயன் இருக்கிறது, இது பெருசு வாசனை இல்லை, இது சிறியதாக இருக்கிறது மணமாக இருக்கிறது என்றெல்லாம் இதெல்லாம் எதுக்குப்பா சொல்கிறாரு ஔவையார் மூதுரையில் என்றால், இந்த மகிழம்பூவை போன்று உருவத்தில் சிறியவர்களாக இருந்தாலும், சிறிய உருவம் கொண்டிருந்தாலும், எடுப்பான உருவம் இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு பெரும் பங்கு ஆற்றுபவர்களாக இருப்பார்கள், திறமை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நமக்கு சொல்வதற்காகத்தான் வள்ளுவர் என்ன சொன்னாரோ அதே கருத்தை ஔவையாரும் மூதுரையில் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். உருவத்தில் இவர்கள் சிறியவர்களாக இருக்கிறார்கள், சிறிய உருவம் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் எள்ளி நகையாடக்கூடாது, அவர்களை நாம் இகழக்கூடாது. சான்றோர் பெருமக்களே, இகழக்கூடாது. இதே கருத்தை தான் நமக்கு புறநானூறும் எடுத்து சொல்லுகிறது. இதே கருத்து வள்ளுவர் கூறிய கருத்து, ஔவை மூதுரையில் கூறிய கருத்து, அதே கருத்தைத்தான் நமக்கு புறநானூறும் மிக அழகாக எடுத்து சொல்லுகிறது. கழைதின் யானையார் மிக அழகாக பாடியிருக்கிறார். தென்னீர் பரப்பின் இமிழ்திரை பெருங்கடல் உண்ணாராகுப நீர் வேட்டோரே, ஆவும் மாவும் சென்று உணக்கலங்கி சேரோடும் பட்ட சிறுமைத்தே ஆயினும் உன்னீர் மருங்கின் அதர் பலவாகும். புறநானூறு கழைதின் யானையார் அதே கருத்தைத்தான் சொல்லுகிறார். கடல் பெரிதாக இருக்கிறது, ஆனால் அந்த கடல் நீர் நம்மால் குடிப்பதற்கு, நமக்கு குடிப்பதற்கு பயன்படாது. தென்னீர் பரப்பின் இமிழ்திரை பெருங்கடல் உண்ணாராகுப நீர் வேட்டோரே. கடலில் பயணம் பண்ணுறான், படகு ஓட்டிக்கிட்டு போகிறான், நீர் வேட்கை எடுக்கிறது, தண்ணீர் தாகமாக இருக்கிறது. உடனே கடல் தண்ணி எடுத்து குடிக்க முடியுமா? ஒரு சொட்டு வாயில் போட முடியாது, உப்பு கரிக்கும். எங்கே பார்த்தாலும் தண்ணி. ஆங்கிலத்தில் கூட சொட்டோடு இருக்கிறது, water water everywhere but not a drop to ட்ரிங்க்னு சொல்லுவான். எங்கே பார்த்தாலும் தண்ணீர், ஆனால் ஒரு சொட்டு கூட நம்மால் குடிக்க இயலாது. பெரிது கடல், நீர் நிறைந்திருக்கிறது, பயன் கிடையாது. புறநானூறு கழைதின் யானையார்.
அதான் ஒரு திரைப்பட பாடல் கூட சொல்லும், கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ. கடல் நீர் நடுவில் பயணம் போனினா படகுல யார்ப்பா உனக்கு குடிநீர் தருவார்? யாரும் இல்லை. என்ன அர்த்தம்? கடல் தண்ணீர் இருந்தும் பயனில்லை. புறநானூறு. அதே புறநானூறு சொல்லுகிறது, அந்த கடலுக்கு பக்கத்தில் அங்கே சிற்று ஊரல்னு சொன்னார். அங்கே சிறு சிற்று ஊரல், அந்த சிறிய ஊற்று நீர் அங்கே பயன்படும். ஔவையார் சிற்றூரல் பயன்படும், கடல் பயன்படாது ஔவையார். இங்கே சிறிய ஊற்று நீர் என்பதற்கு பதில் ஒரு குட்டைன்னு சொல்கிறோமே நாம, பள்ளம். ஒரு தாழ்ந்த பள்ளத்தில் மழை நீர் தேங்கி இருக்கிறது. தாழ்ந்த பள்ளத்தில் மழை நீர் தேங்கி இருக்கிறது. ஆனால் அங்கே கடல் நீர் அதிகமாக இருக்கிறது, ஒருத்தனும் குடிக்கிறதுக்கு முடியாது. இந்த தாழ்ந்த பள்ளத்தில் தேங்கி இருக்கிற இந்த மழை நீர், தூய நீரை அதை குடிப்பதற்கு அந்த குட்டைக்கு போகிறதுக்கு, அந்த பள்ளத்துக்கு போகிறதுக்கு, அந்த தாழ்ந்த இடத்துக்கு போகிறதுக்கு பல வழிகள் இருக்குதான், பல வழிகள் இருக்கின்றன. என்ன அர்த்தம்? இது எல்லாரும் விரும்பி குடிக்கிறான். ஆக பெரிதாக இருக்கிற கடல் பயன்படாது, சிறிதாக இருக்கிற அந்த குட்டை அல்லது பள்ளம் அல்லது தாழ்ந்த இடம் அது நமக்கு பயனுடையதாக இருக்கிறது. ஆக இது ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நாம் ஒதுக்கிவிட முடியாது, அதுதான் நமக்கு பயன்படுகிறது. கடல் ரொம்ப பெருசு, பக்கத்தில் இருக்கிற ஊற்று நீர் ரொம்ப சின்னது, அதனால் சின்னதாக இருக்குதால அது பயனில்லை அப்படின்னு அங்கே கிடையாது. சிறிதாக இருந்தாலும் ஊற்று நீர் தான் பயன்படுகிறது. உருவத்தில் சிறியவர்களாக இருந்தாலும், சிறிய உருவமாக இருந்தாலும் அவர்கள் திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். அதைத்தான் மூதுரையும் சொல்லுகிறது, இங்கு புறநானூறும் சொல்லுகிறது. அதே போன்று இதே கருத்து எனக்கு மிக அதிசயமாக இருக்கிறது. வெற்றி வேற்கையில் அதிவீரராம பாண்டியன் கூட மிக அழகாக சொல்லுகிறார் இதே கருத்து. தெள்ளிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகும்.
மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. இதே கருத்து வள்ளுவர் கூறியது, ஔவை கூறியது, கழுதின் யார யானையார் கூறியது, அதே கருத்தை இங்கே நமக்கு அதிவீரராம பாண்டியன் கூட வெற்றி வெற்றி வேட்கையில் மிக அழகாக சொல்லுகிறார். ஆலம் பழம் இருக்கிறது, ஆலமரம், ஆலம் பழம், அது ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த பழத்துக்குள்ள பல சின்ன விதைகள் பல இருக்கும். அந்த விதைகளுக்கு சொல்கிறாரு, தெளிந்த குளத்தில் இருக்கிற சிறிய மீன் இருக்கிறது, அந்த மீனின் முட்டை ரொம்ப சின்னதாக இருக்கும். தெளிந்த குளத்தில் உள்ள சிறிய மீனின் சிறிய முட்டை இருக்குது, அந்த முட்டை விட சின்னதான் இந்த ஆலம்பழத்தினுடைய விதை. ரொம்ப சின்னதாக இருக்குதப்பா என்று நீங்கள் அதை கேவலமாக எண்ணி விடாதீர்கள், இகழ்ந்து விடாதீர்கள். அந்த விதைதான் ஒரு காலத்தில் பெரிய ஆலமரமாக வளரும். வளர்ந்தால் அங்கு யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இப்படி பெரிய படைகளெல்லாம் அங்கு தங்கும். கூடவே மன்னனும் அங்கு தங்கக்கூடிய அளவுக்கு அது நிழலை கொடுக்கும். ரொம்ப சின்னது தானப்பா ஆலம் விதை அப்படி நினைக்காத. ஒரு நாள் அது வளர்ந்தால் பல படைகளையும் த பல படைகளுக்கும் கொடுக்கக்கூடிய நிழல் அது தரும். ஆக இவர் சிறியவர், இவர் உருவத்தில் மிகவும் சிறியவராக இருக்கிறார் என்றெல்லாம் நாம் எண்ணி கேலி செய்யக்கூடாது, இகழக்கூடாது. சான்றோர் பெருமக்களே, ரஷ்யாவில் லெனின் தலைவர் கொஞ்சம் குள்ளமாக இருப்பார், ரொம்ப குள்ள கிடையாது. லெனின் கொஞ்சம் உயரம் குறைவாக இருப்பார். ஒருத்தன் சொன்னால், லெனின் நீங்கள் நாற்காலியில் உட்கார்ந்தால் உங்கள் கால் தரையில் படாதுன்னா. லெனின் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஆமாம், நான் நாற்காலியில் உட்கார்ந்தால் என் கால்கள் தரையில் படாது, ஆனால் நண்பரே என் சிந்தனை விண்ணை முட்டும்னு சொன்னார். அவ்வளோ பெரிய அறிவாளிடா நான் சொன்னார். கால் பட்டா என்ன படலை என்ன, என் சிந்தனை விண்ணை முட்டும், வானை முட்டும் லெனின். அதே போன்று ஆல்ஸ்டன்னு ஒரு பெரிய ஆங்கில அறிஞர் இருந்தார். அவரும் கொஞ்சம் உயரம் குறைவானவர். நண்பர் ஒருத்தர் சொன்னால், ஆல்ஸ்டன் உன்னை என் சட்டை, என் மேல் சட்டையின் பையில் உன்னை போட்டுக்கொள்வேன். அது என்ன மேல் சட்டை பையின்னு கேட்குறீங்களா? தமிழில் கோட் பாக்கெட். ஆல்ஸ்டன் உன்னை என் மேல் சட்டையின் பையில் உன்னை போட்டுக்கொள்வேன், அவ்வளோ குள்ளமாக இருக்கிறேன்னு கேலி பண்ணான். அப்போ அந்த ஆல்ஸ்டன் சொன்னார், ஆமாம் போட்டுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் தலையில் இருக்கிற மூளையை விட உங்களுடைய சட்டப்பையில் இருக்கிற மூளை தான் மிக அதிகமாக இருக்கும். நான் ரொம்ப கெட்டிக்காரன்னு அர்த்தம். ஆக உயரம் குறைவாக இருக்கிறார் என்று கேலி செய்யாதன்னு அர்த்தம். கேலி செய்யக்கூடாது. சின்ன பையன்தானே, அவனுக்கு என்ன தெரியும் அப்படி சொல்ல முடியாது. எனக்கு இந்த அலைபேசி இருக்குது, அதில் யாருன்னா கூப்பிட்டான்னா பேசுவேன், இல்லை நான் கூப்பிடணும்னு நினச்சா கூப்பிடுவேன், அவ்வளோதான் தெரியும். இது பதிவு பண்ணுறது, இது இங்கே அனுப்புறது, இது அங்கே அனுப்புறது, அதெல்லாம் ஒன்றும் தெரியறதில்ல. என் பேரன் தான் பண்ணுறான். நீ சின்ன பையன், நான் பார்த்து பிறந்தவன், உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படி சொல்லிட முடியாது. நான் அவனை தினம் தினம் வேண்டிட்டு, இதை அனுப்புடா, இதை அனுப்புடா, இதை அனுப்புடான்னு. ஆக எழுபத்தேழு வயசானவன் பதினஞ்சு வயசில் போய் கெஞ்சிட்டு கிடக்குறான். ஆக இவன் சின்ன பையன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படி சொல்லிட முடியாது. அலைபேசியில் நம்ம விட குழந்தைங்க தான் மிக அழகாக அதை கையாளுகிறார்கள். ஒரு சின்ன பையன் சொன்னான், தாத்தா, தாத்தா பெரிய அறிஞர், தாத்தா நான் கண்ணை திறந்துக்குன்னு பண்ணுற ஒரு வேலையை, நான் கண்ணை மூடிட்டு பண்ணுற ஒரு வேலையை நீ கண்ணை திறந்துக்கிட்டு பண்ணுவியான்னு கேட்டான். தாத்தா சொன்னார், ஏய் சின்ன பையன், நீ கண்ணை மூடின்னு செய்கிறத நான் கண்ணை திறந்துன்னு செய்ய மாட்டேனா, செய்வேண்டான்னாரு. இந்த பையன் உட்காந்துன்னு தெருவில் மண்ணை வாரி கண்ணை மூடிக்கின்னு மண்ணை கண்ணில் போட்டுக்கிட்டான். நீ கண்ணை திறந்துக்கிட்டு செய்யின்னா. நன்றி, வணக்கம்.